ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 3/1/2025 மார்கழி மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பறை சதுர்த்தி திதி இரவு 11:41 வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சம திதியாகும். அவிட்ட நட்சத்திரம் இரவு 10:22 வரை உள்ளது. அதன் பிறகு சதய நட்சத்திரமாகும். வஜ்ரம் நாமயோகம் பகல் 11:30 வரை உள்ளது. அதன் பிறகு சித்தி நாமயோகம் ஆகும். வணிசை கரணம் இன்று நாள் முழுவதும். சித்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் 0, ஜீவன் அரை. விவாக சக்கரம் கிழக்கு, வாரசோலை மேற்கு. யோகினின் இறுதியில் இன்று கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆகும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.